எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், என்னோட செடியெல்லாம் போச்சு. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. இங்கே பாருங்கள், நாலு நாளைக்கு முன்னாடி மாமா கன்று வச்சாங்கல்ல, எல்லாம் வீணாக போயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியலையே. இங்கே பாருங்கள், மனசு கஷ்டமாக இருக்குது எனக்கு. மழை வந்து வீணாக கெடுத்துருச்சு என்னோட செடியெல்லாம். வெண்டி விதை போட்டாங்க, தட்டைப்பயிறு விதை போட்டாங்க. வெண்டி விதை எல்லாமே முளப்பு வந்துருச்சு உறவுகளே. மொபைல் வேற நனையுது.
ஆடு சாப்பிட்ருக்கு.
தள்ளு தள்ளு. இங்கே பாருங்கள், மிளகா கண்ணெல்லாம் பிடிச்சிக்கிச்சு. தக்காளி கன்று தான் எல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. தக்காளி கண்ணெல்லாம் ஓரளவு நல்லா இருக்குது உறவுகளே. என்னோடய மொபைலே நனைஞ்சிருச்சு போங்க இந்த வீடியோ எடுத்து போடுறதுக்கு. விவசாயம் பண்ணுறவங்களாம் உண்மையிலே பாவம். இங்கே கொல்லையில் கொஞ்சம் கன்று பயிர் பண்ணுறது இப்படி வீணாக போகிறதுக்கே நமக்கு மனம் கஷ்டமாக இருக்குல்ல. வயல்வெளியில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி லட்சக்கணக்கில் பயிர் பண்ணுறாங்களே, அப்போ மழை வந்து வீணாக போகல, அதெல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மன கஷ்டம் இருக்கும்ல உறவுகளே. பாருங்கள், ஒரு நாள் மழையில் இதெல்லாம் எப்படி போச்சு பாருங்கள். மனசே சரியில்லை எனக்கு. இது இஞ்சி கன்று, இஞ்சி கன்று. இங்கே பாருங்கள், இந்த கத்திரி கன்று உள்ளேயே போயிடுச்சு. அச்சோ, எனக்கு மனசே கேட்கலையே. நான் என்ன பண்ணுவேன்? ஆசையாக வச்சா என்னோட செடியெல்லாம் போகுதே. ஜீசஸ். இங்கே பாருங்க, இது வந்துட்டு இந்த இது என்ன பொன் என்ன கீரை இது? பொன்னாங்கண்ணியா? பொன்னாங்கண்ணி இல்லை, ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, தெரியலை. இந்த அவரைக்கன்று எல்லாம் முளைச்சிக்கிச்சு. அவரைக்க ஐயோ என்னோடய மொபைல் போயிடுச்சு உறவுகளே. வீடியோ எடுக்கிறேன்னு என்னோடய மொபைல் போச்சு. அவரைக்கன்று எல்லாம் கொஞ்சம் முளைய முளை வந்துருச்சு, முளைப்பு. இங்கே பாருங்கள், அந்த கத்திரிக்கன்று எல்லாம் தான் வீணாக ஆகுது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது உறவுகளே எனக்கு. இங்கே பாருங்கள், என்னோடய தோட்டம் எல்லாம் போயிருச்சு. நான் என்ன பண்ணுவேன் உறவுகளே சொல்லுங்கள். விவசாயிங்கள்லாம் உண்மையாகவே பாவம்தான். அவங்கெல்லாம் எவ்வளோ வயலில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு எவ்வளோ ப பயிரிடுறாங்க. அதெல்லாம் மழை வந்து வீணாக போனால் அவங்களுக்கு எவ்வளோ நஷ்டம் சொல்லுங்கள். இதுக்கே எனக்கு மனசு தாங்கலை. விவசாயிங்களோட நிலமைய நினச்சி பாருங்கள்.